நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவல். டிஆர்பியின் சார்பாக டென்டேட்டிவ் ஆன்சர் கீயானது கொடுத்து அப்செக்ஷன் டிராக்கரும் ஓபன் பண்ணிட்டாங்க. வருகின்ற 25ஆம் தேதி மாலை 5:30 மணிக்குள்ள வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த அப்செக்ஷன் டிராக்கர்ல நம்மளுடைய அப்செக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா தெரிவிப்பதற்கான வழிமுறையை என்ன செஞ்சிருக்காங்க, உருவாக்கி கொடுத்திருக்காங்க. ஸோ நமது குழுவின் சார்பாக நேற்று உங்களுக்கு வந்து தவறாக இருக்கக்கூடிய விடை குறிப்பு என்ன என்பதனை குறித்த ஒரு முழுமையான தகவலானது உங்களுக்கு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம நமது குழுவின் சார்பாகவும் அப்செக்ஷன் கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியாச்சு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் அடுத்த பகுதியாக செல்லக்கூடியது அப்ஜெக்ஷன் டிராக்கர்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோம். தவறான வினாக்கள் எதுங்கிறத நம்ம ஓரளவு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அதற்கான விடை என்னங்கிறதையும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்பெண் எவ்வளவு என்பது தெரிய ஆரம்பிக்கும். அப்ப கட் ஆஃப் என்ன என்பதுதான் நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய பகுதி. ஸோ நம்மளிடம் கூறக்கூடிய தகவல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நம்ம இவ்வளவு மதிப்பெண் இருந்துச்சுன்னா ஒரு சேஃப்டியான ஜோனா இருக்குங்கிறத நம்ம யதார்த்தமாக சொன்னாலுமே ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மதிப்பெண்ணை அடிப்படையாக வைத்து, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பிரிவை அடிப்படையாக வைத்து, வயதை அடிப்படையாக வைத்து, PSTM certificate maximum Tamil பாடத்துல எல்லாருமே வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஸோ இதை எல்லாமே அடிப்படையாக வைத்து தான் நம்ம என்ன செய்ய முடியும், கால்குலேட் பண்ண முடியுங்கிற ஒரு சூழலின் காரணமாக நமது குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கூகுள் ஃபார்மை ஓப்பன் பண்ணி அதுல உங்களுடைய டீட்டெயிலை நீங்க ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஓரிரு நாட்கள்ல எல்லாருடைய மதிப்பெண்ணையும் பெற்று நம்ம என்ன செய்வோம், அக்யூரேட்டா எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருந்தா நம்மளுக்கு பணி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கட் ஆஃப் ஆனது தெளிவாக தமிழ் பாடத்திற்கு கொடுப்பதற்கான வரைமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கக்கூடிய கூகுள் ஃபார்மோட லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய இமெயில் ஐடி எல்லாத்தையுமே நம்ம கம்பல்சரி கொடுத்து சப்மிட் பண்ணும்போது தான் அது ஒர்க் ஆகும். இமெயில் ஐடி கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய நேம், அடுத்து உங்களுடைய ஃபாதர் நேம், அடுத்து டேட் ஆஃப் பர்த், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி, அடுத்து வந்து PSTM இருக்குதா, ஸோ உங்களுடைய டோட்டல் மார்க்கு டெட் எக்ஸாம் பாஸ் ஆன வருஷம், இந்த டோட்டல் மார்க்ல உங்களுடைய tentative answer key mark plus weightage ரெண்டையுமே கால்குலேட் பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி டிஇடி பாஸ் ஆன இயர் கொடுத்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட்ங்கிற பேஜை நீங்க கிளிக் பண்ணி சப்மிட் பட்டன் இருக்கும், ஓகே கொடுத்துட்டீங்கன்னா சப்மிட் ஆயிரும். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே அடிப்படையாக வைத்துதான் அடுத்து டென்டேட்டிவ் கட் ஆஃப் ஆனது நம்ம கொடுப்பதற்கு வழிமுறை இருக்கும். 2 நாட்கள் நம்ம இந்த தகவல்களை பெற்று அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் கொடுத்துருவோம். ஆகவே UGTRBக்கு தயாரான ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நமது குழுவின் சார்பாக கட் ஆஃப் கொடுத்து இந்த UGTRBக்கான பணி நியமனத்திற்கான வழிமுறைகள் என்னங்கிறத உங்களுக்கு வழிகாட்டுதல் வழங்கப்படும். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த தகவலை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டிய வினாக்கள் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அதை தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் உங்களுடைய டவுட்டை வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதையும் நம்ம நினைக்கிறோம் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கோம். ஆனா டிஆர்பி கொடுக்கக்கூடிய விடை என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த வினாக்களை தவிர்த்து மற்ற வினாக்கள் என்பது மிகவும் கடினம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த தகவல்களை வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல நம்ம கொடுக்க வேண்டிய கொஸ்டின் பாத்தீங்கன்னா நேற்று நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மற்றது எல்லாமே டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய விடை சரியானது. இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டவுட்டா இருக்குதுங்கிற பட்சத்துல நீங்க அப்ளை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ பண்ணி பாருங்க. அதுல வேறு மார்க் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகணும் சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் பண்ணுவதில் தவறு இல்லை. ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஃபார்மை பயன்படுத்தி உங்களுக்கான மதிப்பெண்ணை முழுமையாக பதிவு செய்ய இது உங்களுடைய கட் ஆஃபை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறை. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.